இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவரின் மாறாத அன்பும் வற்றாத கிருபையும் இன்றும் நம்மை தாங்குகிறது. வாருங்கள், இந்த ஆசீர்வாதமான நாளை இறை வார்த்தை மற்றும் ஜெபத்தோடு உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தொடங்குவோம். இன்றைய இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 3 முதல் 12 வரையுள்ள இறைவார்த்தைகள். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஜெபம். சர்வ வல்லமை நிறைந்த தந்தையே இறைவா, மலை பொழிவின் வழியாக நித்திய வாழ்வுக்குரிய பாதையை வகுத்து தந்த உம் திருமகனாகிய இயேசுவுக்கு நன்றி செலுத்துகின்றோம். விண்ணரசின் அடித்தளமாக விளங்கும் இந்த பேறுபலன்கள் எங்கள் வாழ்வில் ஆழமாக வேரூன்ற வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். எங்கள் உள்ளத்தில் ஏழ்மையின் தாழ்ச்சியையும் துயரங்களை ஏற்கும் ஆறுதலையும் இவ்வுலகின் செல்வங்களை விட உம்மையே நாடும் கனிவையும் எங்களுக்கு தந்தருளும். நீதியின் மேல் தாகம் கொண்டு சக மனிதரிடத்தில் இரக்கத்தோடும் தூய்மையான உள்ளத்தோடும் நடந்து கொள்ளும் கிருபையை தாரும். நாங்கள் வாழும் சமுதாயத்தில் அமைதியை ஏற்படுத்தும் கருவிகளாக எங்களை பயன்படுத்துவீராக. உமது நீதிக்காக நாங்கள் இகழப்பட்டு துன்புறுத்தப்படும் வேளைகளில் இயேசுவின் பொருட்டு நாங்கள் பேறு பெற்றவர்கள் என்ற நிச்சயத்தோடும் மகிழ்ந்த பேருவகையோடும் இருக்க எங்களை ஆசீர்வதியும். ஏனெனில் விண்ணுலகில் எங்களுக்காக காத்திருக்கும் கைமாறு மிக பெரியது. இந்த உன்னத ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்வை வழி நடத்தி இறுதியில் உம் நித்திய ராஜ்யத்தை நாங்கள் உரிமை சொத்தாக்கிக் கொள்ள அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.